Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து எப்படி ஈஸியாக வந்து தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் தைக்க போகிறது வந்து கை, சரிங்களா? இப்போ வந்து நான் வந்து உள்வளைவு வெட்டி தான் வச்சுருப்பேன். நீங்கள் கவனமாக பார்த்தா தான் புரியும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோவை ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இப்போ வந்து நான் உள்வளைவு வெட்டுனதை முன்னாடி வச்சுருக்கேன். இது வந்து இந்த பார்த்தீங்களா, ரெண்டு சிசர் கட் வந்து இந்த சைடு பண்ணியிருப்பேன். அதை வந்து நான் முன்னாடி வைக்கிறேன் பார்த்தீங்களா. இது மாதிரி வச்சுக்கோங்க. எப்பயுமே கை தைக்கல நம்ம வந்து ரெண்டு கையுமே தைக்கணும். ஒரு கையை தைச்சி முடிச்சுட்டு இன்னொரு கை தைச்சிங்கன்னா நீங்கள் அதாவது தப்பாக தைச்சிருவீங்க. அதனால் இந்த ஒரு கை தைச்சோன்னே திரும்ப இன்னொரு கையை வந்து நீங்கள் வந்து தைச்சா தான் தப்பு இல்லாமல் கரெக்டாக தைக்கலாம். இந்த மாதிரி வச்சு தைச்சிக்கோங்க. இப்போ வந்து நான் உள்வளைவு வச்சதை முன்னாடி வச்சுருந்தேன். இப்போ வந்து அடுத்த கை தைக்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து உள்வளைவு வெட்டாத பக்கம் அதை தான் வைக்கணும். ஏன்னா இது இந்த ஃபஸ்ட்டு கை நம்ம தைச்சதில் வெட்டாத பக்கம் வந்து கடைசி வரும். இதில் வந்து நம்ம ரெண்டாவது கை வைக்கல, முன்னாடி வைக்கணும், சரிங்களா? இந்த ரெண்டு சிசர் கட் பண்ணது கடைசிக்கு போயிடும். இந்த மாதிரி வச்சு தைச்சிக்கோங்க. இதில் வந்து நம்ம வந்து இது நாங்கள் வந்து அமுக்கு தையல்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து எப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரில. இந்த மாதிரி வந்து லைனிங்கில் வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. அதாவது அதை ஒட்டி தையல் லைனிங்கில் போட்டுக்கோங்க, சரிங்களா? போட்டுட்டால் தான் நம்மளுக்கு வந்து நீட்டாக வந்து கை வந்து நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் லைனிங் மடிச்சுட்டு மெயின் பீஸில் வந்து கடிச்சாப்பில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. அதாவது ஒட்டி, இதுக்கு ஏதோ ஒரு தையல் சொல்லுவாங்க, எனக்கு தெரியலை. இந்த மாதிரி ஒட்டி ஒரு தையல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு தான் நம்ம வந்து எப்பயுமே வந்து சுற்றி தையல் போடணும், சரிங்களா? ரெண்டு கையுமே வந்து ஃபுல் ஃபினிஷிங் பண்ணி தான் நம்ம வந்து வைக்கணும். ஏன்னா ஒரு நேரம் வந்து கையை மாற்றி தைச்சிருவோம். அதனால் ரெண்டு கையுமே வந்து நம்ம ஒன்றா வச்சு அடுத்தடுத்து தைக்கையில் நம்மளுக்கு வந்து கை வந்து மாறாது, கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நம்ம பிரித்து பிரித்து தான் தைச்சிக்கிட்டு இருக்கணும். இதில் வந்து நல்லா ஈஸியாக புரிகிற மாதிரி தான் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பார்த்தா மட்டும்தான் இது வந்து புரியும். ஆனால் ரொம்ப ஈஸி நம்ம லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறது. கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் தான் ஒரு லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு. அதனால் பயப்படாமல் தைங்க. இப்போது நல்லா ஈஸியாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன், சரிங்களா? என்னோடய சேனல் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, வீடியோ பார்க்குறீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. பரவாயில்ல, நான் என்னோடய வீடியோ நான் போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். உங்களுக்கு பிடிச்சா உங்களுக்கு இது யூஸ் ஆச்சு அப்படின்னா என்னோடய வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா என்னால் முடிஞ்சதை வந்து கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து போடுறேன். அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் வந்து வீடியோ போடுறேன், சரிங்களா? ஒவ்வொரு வீடியோவும் தெளிவாக போடுறேன். இந்த மாதிரி தையல் போட்டுக்கோங்க. பாபின் அடிக்கடி இந்த மாதிரி வந்து நூல் கட்டாகுதுன்னா ஒன்று அந்த நிறையா நம்ம நூல் சுற்றிருப்போம், அதனால தான் மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி அந்த நூல் வந்து வெளியில் வந்துடும், கலண்டு வந்துடும். இந்த மாதிரி வந்து சுற்றி வர லைனிங்கில் வந்து தையல் போட்டுக்கோங்க. எப்பயுமே லைனிங்கில் தையல் போடையில் ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு வந்து தையல் போடுங்க. லைனிங்கை ஒட்டி போட்டிங்கன்னா வந்து துணி தூக்கிக்கிட்டு இருக்கும் அசிங்கமாக, சரிங்களா? இந்த மாதிரி 1/4 இன்ச்சு கேப்பில் விட்டு நீங்கள் தையல் போட்டிங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும். லைனிங் ப்ளவுஸ் நம்ம தைக்கையில் நல்லா அழகாக நீவி விட்டு நீவி விட்டு, அதாவது தேய்ச்சி விட்டு அந்த மாதிரி தைச்சோம்னா அழகாக நம்மளுக்கு வந்து தைக்கிறதுக்கு வரும், சரிங்களா? இந்த மாதிரி அழகாக நீவி விட்டு கையை இந்த மாதிரி தான் வச்சுக்கிறணும். ஏன்னா லூஸ் விழுந்துடும், மெயின் பீஸ் வந்து லூஸ் ஆயிரும், லைனிங் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் மெயின் பீஸ் வந்து லூஸ் விழுந்துடும். அப்போ என்ன செய்யணும், அந்த கையை வச்சு லேசாக நீவி விட்டு நீவி விட்டு நம்ம தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த அயன் பண்ண மாதிரியே இருக்கும் ப்ளவுஸு. இப்போ எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் வந்து நம்ம வந்து வெட்டி விட்டுக்கலாம். நம்மளுக்குன்னு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு லட்சியம் இருக்கணும். லட்சியம் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஒருத்தவங்க தைக்கவே பிடிக்கல, தைக்கவே போக முடியலை, மிஷின்லேயே என்னால் உட்கார முடியலை அப்படின்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு சொல்லிக்கிறேன். நம்மளுக்குன்னு ஒரு லட்சியம் இருந்தால் மட்டும்தான் என்ன சொல்கிறது, ஒரு கடைன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு ஒரு கடை இருந்தால் கண்டிப்பாக உழைக்கணுன்ற எண்ணம் வரும். அது மாதிரி ஒரு சீட்டு போடுறதா இருந்தாலும் சரி, ஒரு நகை சீட்டு போடுறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து உட்கார மாட்டோம். நம்ம வந்து அந்த தைக்கிற எப்படி உட்காந்து தைக்கிறது அப்படி சோம்பேறியாக இருக்குன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா. அப்போ இந்த மாதிரி இருக்கிறப்ப நம்மளுக்கு வந்து கடன் இருந்துச்சு, இந்த மாதிரி சீட்டை போட்டோம் அப்படின்னா ஐயோ அதை கட்டணுமே அப்படின்னு நம்ம யோசிப்போம் பார்த்தீங்களா. அதனால் நம்மளே ஆட்டோமேட்டிக்காக தைக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எய்ம் உங்களுக்காகவே வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. இதை வந்து நம்ம வந்து பீஸ் கழுத்தை இப்போ அடித்து திருப்ப போகிறோம் அப்படின்னா அந்த மார்க் பண்ணதை வந்து நம்ம வந்து உள்ளே வச்சு தைக்கணும். இப்போ நான் வந்து பதிக்க போகிறேன், சரிங்களா? கிராஸ் பீஸ் கழுத்துக்கு வந்து கிராஸ் பீஸ் வச்சு தான் அடிச்சு இது தைக்க போகிறேன். அதனால் நான் அந்த மார்க் பண்ணதை வந்து மேலே வச்சு தான் தைக்க போகிறேன். நீங்கள் வந்து கழுத்தை அடித்து திருப்ப போகிறீங்க, ஒரு லேஸ் டிசைன் வைக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மார்க் உள்ளே வச்சு தைங்க. அப்படின்னா தான் நம்ம அடித்து திருப்பையில் மார்க் வந்து மேலே வரும். ரெண்டாவது இந்த மாதிரி போட்டு பார்த்துக்கோங்க. ஃப்ரண்ட் இது ரைட் சைடு லெஃப்ட் சைடு போட்டு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணியிருந்தாலே நம்மளுக்கு வந்து குழப்பமே வராது. அதனால தான் முன்னாடியே வந்து எப்பயுமே வந்து நம்ம டாட் பிடிக்கிறதெல்லாம் வரைஞ்சி வச்சுக்கணும். நாங்கள் டெய்லரிங் கிளாஸ் பழகுறப்பெல்லாம் இந்த இதெல்லாம் எங்களுக்கு தெரியலை. அவ்வளோ சொதப்பி சொதப்பி தான் தைச்சி பழகுனோம். இப்போ வந்து எவ்வளவோ மாறிடுச்சு. இந்த மாதிரி டாட் பிடிக்கிறதுல தான் எங்களுக்கெல்லாம் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் கவனமாக பாருங்கள், ஈஸியாக தான் இருக்கும். அதாவது கிராஸ் பீஸை பொறுத்தளவுக்கு நம்ம அப்படியே பூ போல் வச்சு அழகாக தையல் போடணும். சரிங்களா? எங்கிட்டுமே துணியை இழுத்துறவே கூடாது. கிராஸ் பீஸுன்றதுனால இந்த மாதிரி மெதுவாக அந்த நண்டுக்கால் இருக்குது பார்த்திங்களா, அதை அழகாக தூக்கி விட்டு தூக்கி விட்டு வந்து நம்ம தையல் அழகாக போடணும். அப்போனா தான் நம்மளுக்கு வந்து எங்கிட்டுமே பீஸ் வந்து இழுக்காது. இல்லை அங்கிட்டு இங்கிட்டு இழுத்துச்சு அப்படின்னா ப்ளவுஸ் வந்து லூஸ் ஆயிரும், கஸ்டமர் வந்து வருத்தப்படுவாங்க. ஏன்னா நம்மளுக்கு தான் தெரியும் அதை இழுத்ததுனால தான் அது லூஸ் வந்திருக்குன்னு. அதனால் இழுக்காமல் நல்லா அழகாக வச்சு மெதுவாக தையல் போடுங்க. இப்போ தான் நீங்கள் பழகிக்கிட்டுருங்க அப்படின்னா அதை அவங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? மெதுவாக போடுங்க. கிராஸ் பீஸ் தைக்கல அந்த நண்டு காலை தூக்கி விட்டு தூக்கி விட்டு நீட்டாக போடணும். பிகினர்ஸுக்கு வந்து இது ரொம்ப யூஸாக இருக்கும். இந்த அதாவது நான் தைக்கிறது ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த மார்க் பண்ணியிருக்கிறது நம்ம வந்து அப்படியே வச்சு பதிச்சோம் அப்படின்னா வந்து கிராஸ் பீஸ் வச்சு நம்ம தைக்கணும், சரிங்களா? இதுவே நீங்கள் கழுத்து மட்டும் அடித்து திருப்பி லேஸ் வைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த மார்க் பண்ணதை வந்து உள்ளே போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்படியே நண்டு கலவை லேஸ் லேஸாக லேஸ் லேஸாக தூக்கி விட்டு நீட்டாக வந்து தையல் போடணும், சரிங்களா? நம்ம தைக்கிறதுனால கண்டிப்பாக வந்து சேவிங்ஸ் வந்து நிறைய பண்ணலாம். அதனால் பயப்படாதீங்க. உங்களால் முடிஞ்சதை கண்டிப்பாக வந்து பண்ணலாம், சரிங்களா? பயந்தாலாம் வாழவே முடியாது. நம்ம வந்து யாருக்காகவும் வாழலை, நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும். அடுத்தவங்களுக்காகலாம் நம்ம வாழக்கூடாது. ஏன்னா நம்ம உழைக்கிறோம், நமக்கு தேவையானதை வந்து நம்ம தான் செஞ்சுக்கணும். அதனால் நம்ம வந்து முயற்சி பண்ணால் தான் நம்ம எதையுமே சாதிக்க முடியும். தைக்கிறதுக்கு வந்து சோம்பேறித்தனமே படாதீங்க. வீட்டிலேருந்து தாராளமாக ஒரு நாளைக்கு நீங்கள் 5 ப்ளவுஸ் 6 ப்ளவுஸ் வரைக்கும் நம்ம வந்து தைக்கலாம். குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு ஹஸ்பண்டையும் பார்த்துக்கிட்டு வீட்டையும் கவனிச்சுக்கிட்டு நம்ம வந்து தாராளமாக வந்து நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு 5-6 ப்ளவுஸாவது நம்ம வந்து தைக்கலாம். அதனால் நீங்கள் சோம்பேறித்தனம் படக்கூடாது. ரெண்டாவது டிவி பார்த்துக்கிட்டு அடுத்தவங்ககிட்ட பேசிக்கிட்டு உட்காந்துருந்தோம்னா நம்மளுக்கு வந்து அவ்வளோ டைம் வேஸ்ட் ஆகும். காலம் வந்து பொன் போன்றது. அது வந்து அது வந்து போய்கிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய நேரத்தை நம்ம தான் வந்து நமக்கு தகுந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கிறணும். அடுத்தவங்ககிட்ட பேசினா நம்மளுக்கு வந்து காசு வந்துருமா? இதுவே நம்ம பாட்டுக்கு தச்சுக்கிட்டு இருந்தோம்னா, நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போய்கிட்டே இருந்தோம்னா பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தாங்க இருக்குங்க. அதுங்க நம்ம வேலையை கெடுக்கணும்னே வந்து பேசுங்க. அதுகள்கிட்ட அப்படி ஆமான்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பக்கம் வந்துடணும், சரிங்களா? அதனால் நமக்கு ஒரு யூஸுமே இல்லை. இந்த பார்த்திங்களா, இப்போ வந்து கிராஸ் பீஸ் நான் பதிச்சேன். பதிச்சுட்டு இந்த மாதிரி இந்த டாட் பிடிக்க நம்ம வரைஞ்சிருக்கோம் பார்த்திங்களா, அதிலெல்லாம் ஒவ்வொரு தையல் போட்டுக்கோங்க. அப்போனா தான் நம்ம லைனிங் பீஸும் மெயின் பீஸும் வந்து லூஸ் ஆகாமல் நம்மளுக்கு வந்து தைக்கையில் வந்து நீட்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி தையல் போடாமல் தைச்சிங்க அப்படின்னா தூக்கிக்கிட்டு இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி தையல் போட்டுக்கோங்க. அதாவது டாட் பிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒவ்வொரு தையல் போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா ப்ளவுஸ் நல்லா ஃபினிஷிங்காக நல்லாயிருக்கும். கிராஸ் பிடிச்சாலும் நல்லா அழகாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு வரைஞ்சிருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு தையல் வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு ரெண்டாவது நம்ம வந்து அந்த டாட் பிடிக்கிறதுக்காக இது சிசர் கட் வந்து நான் லைனிங்கில் பண்ணியிருப்பேன். அதே மாதிரி மெயின் பீஸ்லேயும் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. அதாவது சிசர் கட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு வரைஞ்சிக்கோங்க. இது அதுக்கப்புறம் டாட் பிடிச்சோம்னா அதாவது நீட்டாக இருக்கும். என்ன சொல்கிறதுனா, நம்ம என்ன அளவில் வச்சுருக்கோமோ அந்த அளவு நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். நம்ம சிசர் கட் பண்ணலை அப்படின்னா அது நம்மளுக்கு வந்து தெரியாது. ரெண்டாவது அந்த எண்டில் வந்து டபுள் தையல் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து டபுள் தையல் போட்டுக்கோங்க. நான் வந்து ரிவர்ஸ் கீர் போட்டுக்கிருவேன். அந்த எண்டில் போய் ரிவர்ஸ் கீர் போட்டுக்கிருவேன். உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே தெரியும். அந்த எண்டுக்கிட்ட போனோன்னே வந்து இந்த மாதிரி டபுள் தையல் நான் வந்து அங்கன மட்டும் போட்டுப்பேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் 2 தையல் போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போ டாட் வந்து இந்த 3 டாட்டையும் வந்து இந்த மாதிரி தான் போடணும். ஒரு 1/4 இன்ச்சு தான், 1/4 இன்ச்சில் பிடிச்சி அப்படியே ஒல்லியாக வந்து கிராஸாக வந்து கொண்டுட்டு போய் நம்ம டாட் வரைஞ்சிருக்கோம் பார்த்திங்களா, அங்கன போய் நிப்பாட்டிக்கணும். நிப்பாட்டிட்டு நூலை கட் பண்ணி விட்டுக்கோங்க. பார்த்திங்களா, கிராஸ் எவ்வளோ நீட்டாக நல்லா அழகாக இருக்குன்னு.
இந்த மாதிரி வந்து கிராஸை வந்து பிடிங்க. கிராஸ் வந்து உங்களுக்கு எப்படி வரைய தெரில அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அளவு ப்ளவுஸை வச்சு டாட் வந்து எப்படி வரைகிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஈஸியாக நான் வந்து சொல்லித்தரேன். சரிங்களா? ஏன்னா இது கட்டிங் வீடியோ வந்து நான் வந்து எடுக்கலை. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியாக எப்படி நம்ம கிராஸ் வரைகிறது, அந்த டாட்டெல்லாம் எப்படி வந்து நம்ம வந்து அளவு எடுத்து சரியாக வந்து மார்க் பண்ணுறது அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அதனால் நீங்கள் வந்து அதாவது உங்களுக்கு புரியலை அப்படின்னா கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து அதை தனியாக ஒரு வீடியோ போடுறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து மூணையுமே நல்லா மூணு டாட்டையுமே நல்லா அழகாக அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சி முடிச்சுட்டு இந்த மாதிரி வந்து தையல் போட்டுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா என் மனசில் தோன்றதை நான் பேசுகிறேன். என்னோடய வாய்ஸ் வந்து நல்லா இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. இப்படி தான் பேசணும் அப்படின்றலாம் நான் எழுதி வச்செல்லாம் என்னால் பேச முடியலை. என் மனசில் என்ன தோணுதோ அதை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். சரிங்களா? என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க, அதுதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. பரவாயில்ல, என்னால் எனக்கு தெரிஞ்சதை நான் வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். சரிங்களா? பிடிச்சவங்களுக்கு வந்து அது பிடிக்கும் இல்லைங்களா? ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிக்காது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ வந்து அந்த நம்ம வந்து ஃப்ரண்ட்டு வந்து அந்த டாட் பிடிச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இப்போ வந்து நான் வந்து பட்டி வந்து ஜாயின் பண்ண போகிறேன். நம்ம வந்து முன்பக்கத்துக்கு பட்டி வந்து நான் வந்து சிஸ்ஸர் கட் பண்ணியிருப்பேன். கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், சிஸ்ஸர் கட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? அப்போ வந்து அந்த நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் நம்ம வந்து வச்சுக்கிறணும். அந்த பட்டி பீஸை நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் வச்சுட்டு லைனிங் பீஸ் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே வந்து லைனிங் பீஸ் வந்து அந்த பட்டி லைனிங் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து மேலே வச்சுக்கோங்க. கெட்ட பக்கம் வந்து லைனிங் பீஸை வச்சுக்கோங்க, நல்ல பக்கம் வந்து மெயின் பீஸை வச்சுக்கிட்டு எந்த துணியும் இழுக்காமல், எப்படி எந்த துணியும் இழுக்காமல் மெதுவாக அழகாக வந்து நம்ம வந்து தையல் போடணும். எப்பயுமே நம்ம பட்டி ஜாயின் பண்ணையில் எந்த சைடு வந்து நம்ம இழுத்துறவே கூடாது. ஒரு பக்கத்து கூட இருக்குது, ஒரு பக்கத்து குறையா இருக்குது, லேசாக இழுப்போம் அப்படின்னா கூட ப்ளவுஸ் வந்து சொதப்பிடும். அதனால் மெதுவாக பூ போல் நல்லா அழகாக வச்சு மூணு பீஸு, அதாவது பட்டி பீஸ் 2 பீஸு, நம்ம கிராஸ் பீஸ் இது டாட் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா ப்ளவுஸு, அது மூணையும் வச்சு நல்லா மெதுவாக அந்த 1/4 இன்ச்சு அளவுக்கு நான், அதாவது நீங்கள் தையலுக்கு எவ்வளோ துணி விட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு பிடிச்சிக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி மெதுவாக தைக்கணும். கவனமாக பாருங்கள். நீங்கள் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து புரியும். சரிங்களா? எந்த பீஸு நான் வந்து எப்பயுமே கிராஸ் பீஸ் தான் போடுவேன். என்னோடய கஸ்டமர் எல்லாருமே கிராஸ் பீஸ் தான் போடுவாங்க. அதனால் எங்கள் ஊர் சைடு கிராஸ் பீஸ் தான் போட்டு தைக்கிங்க. யாருக்கும் அவ்வளோவா நான் நேர் பீஸ் போட்டதே இல்லை. கொஞ்சம் வயசானவங்க அந்த மாதிரி தான் நேர் பீஸ் போடுவாங்க. கிராஸ் பீஸ் போட்டு தான் நான் தைச்சி கொடுப்பேன். சரிங்களா? அப்போ எப்பயுமே பொறுமையாக தைக்கணும். நம்ம ப்ளவுஸ் துணி இழுத்துறக்கூடாது, பட்டியும் இழுத்துறக்கூடாது. அந்த டாட் பிடிச்சிருக்கோம்ல, அதை வந்து அழகாக மேலே தூக்கி விட்டு தான் தையல் போடணும். அது மேலே நீங்கள் தையல் போட்டிங்கன்னா கிராஸ் வந்து அமுங்கும், அமுங்கிக்கிறோம். அப்புறம் ப்ளவுஸு நல்லாவே இல்லைன்றுங்க. எங்கள் ஊர்லலாம் ப்ளவுஸ் நல்லா இல்லைன்னு அவ்வளோதான் கொன்றுவாங்க. நான் அந்த மாதிரி யாருக்குமே தைச்சி கொடுத்ததில்ல. என்னோடய மிஸ்டேக் என்ன வரும் அப்படின்னா லூஸ் வரும், அப்படி இல்லைன்னா டைட்டாக தைச்சிருக்கேன், இல்லைன்னா லூஸாக தைச்சிருக்கேன். அந்த 2 ஆல்ட்ரேஷன் தான் வரும். இது வரைக்கும் வேறு யாரும் எந்த ஆல்ட்ரேஷனும் சொன்னதில்லை. சரிங்களா? அதனால் மெதுவாக தைங்க. கிராஸ் பீஸுன்றதுனால இழுக்காமல் தைக்கணும். இழுக்காமல் தைச்சி எப்பயுமே அந்த நூல் கட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து ட்ரிம்மர் வந்து யூஸ் பண்ணுங்கள். சிசரவே நம்ம தூக்கிட்டே இருக்க முடியாது. சரிங்களா? இந்த மாதிரி நம்ம லேசாக வளைச்சி கொண்டு போயிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து லேசாக பெண்டு மாதிரி இருக்கும். நீங்கள் அதை சிசர் கட் பண்ணிங்க அப்படின்னா நல்லா அழகாக வளைவாக கிராஸ் வந்து அழகாக இருக்கும், உட்காரும். அதனால் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி வந்து அமுக்கு தையல் போட்டுக்கோங்க. கிராஸில் டாட் நம்ம பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் போடாதீங்க, பட்டி பீஸில் போடுங்க. கீழே இருக்க துணி, இந்த மேலே இருக்க துணி, அதை மட்டும் லேசாக இழுத்துக்கிட்டு நீங்கள் வந்து பட்டி பீஸில் தான் இந்த தையல் வந்து போடணும். படிமான தையல், ஞாபகம் வந்துருச்சுங்க. படிமான தையல்னு சொல்லுவாங்க. நாங்கள் எங்கள் ஊரில் வந்து அமுக்கு தையல் தான் சொல்லுவோம். இது வந்து படிமான தையல். சரிங்களா? இந்த படிமான தையலை வந்து போட்டுக்கோங்க. கீழே லைனிங் லேசாக இழுத்துக்கோங்க, ஏன்னா உள்ளே போய் சிக்கிக்கிறோம். லேசாக இழுத்துக்கோங்க. மேலே வந்து பட்டி பீஸை வந்து நல்லா அழகாக மெதுவாக எடுத்து வச்சு சுருக்கம் இல்லாமல் நல்லா நீட்டாக தைங்க. டாட்டில் வந்து தையல் போட்டுறாதீங்க. அப்படி போட்டிங்க அப்படின்னா மறுபடியும் அந்த இடத்த மட்டும் பிரிச்சுட்டு நீங்கள் வந்து மறுபடியும் டாட்டை மேலே தூக்கி விட்டுட்டு தையல் போட்டு கொடுங்க. நீங்கள் அப்படியே தச்சு கொடுத்தீங்கன்னா அது வந்து ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்காது. சரிங்களா? தப்பாக தச்சிட்டோன்னா அடுத்த நிமிஷம் வந்து பிரித்து தச்சு நீட்டாக திரும்ப நீட்டாக கொடுத்து பழகணும்.
நம்மளுக்கு பிரிக்கிறதுக்கு மட்டும் சோம்பேறித்தனம் படவே கூடாது, சரிங்களா? இப்போ வந்து லைனிங் பீஸையும் மெயின் பீஸ்லையும் ஒவ்வொரு தையல் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள துணியை வந்து வெட்டி விட்டுக்கோங்க. அதாவது சைடு மட்டும்தான் வெட்டணும், கீழே வெட்டக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக தான் அந்த எக்ஸ்ட்ரா வந்து துணி விட்ருக்கோம். அதனால் அதை வந்து வெட்டாதீங்க. மற்றபடி சைடில் வர்ற எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் லேஸ் லேஸாக வெட்டி விட்டுக்கோங்க. ஏன்னா அந்த கழுத்து பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, கழுத்து பீஸு, கீழே பட்டி பீஸு, இதெல்லாம் அப்படியே நேராக வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்சம் லேசாக கோணலாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து லேசாக வெட்டி விடுங்க. அதை லேசாக வெட்டி விட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. நீங்கள் எக்ஸ்ட்ரா எதுவும் துணியை வந்து வெட்டிடாதீங்க. எப்பயுமே வந்து துணியை வந்து வெட்டிடக்கூடாது. வெட்டிட்டோம்னா அது ரொம்ப கஷ்டம், சரிங்களா? அதனால் யோசித்து தான் எதையுமே வெட்டணும், டக்குன்னு வெட்டிடக்கூடாது. வெட்டிட்டோம்னா நம்மளுக்கு துணி வந்து பற்றாம போயிடலாம். அந்த மாதிரிலாம் நிறையா பிரச்சனை இருக்குது. ப்ளவுஸை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து மெதுவாக தான், அதாவது தட்டி விடணும். ரொம்ப துணியை வெட்டிடக்கூடாது. லேஸ் லேசாக தட்டி மட்டும்தான் விடணும், சரிங்களா? இப்போ இது வரைக்கும் புரிஞ்சிருக்கா உங்களுக்கு? நம்ம மெதுவாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன், ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ வந்து ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு இருக்குது, ரெண்டு கிராஸ் பீஸ் வச்சு, அதாவது என்ன சொல்கிறதுனா, பீஸை வந்து ரெண்டாக வந்து ரெண்டையும் எடுத்து வச்சு எல்லாமே ஒரே மாதிரி கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. இதனுடைய பேக் தைக்கிறது ஃபுல் ஃபினிஷிங் வந்து அடுத்த வீடியோவில் வந்து போடுறேன். ஏன்னா இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போய்கிட்டு இருக்கு, சரிங்களா? இதனுடைய அடுத்த வீடியோ வந்து நான் வந்து போடுறேன். பாய். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.